இறைச்சி கறியில சாப்பிட்டீங்களா?
அது கறி கரையடிக்குது.
ஆ?
கரையடிக்குது கறி எலும்பு. அது கறி கரையடிக்குது.
எங்க கையை காட்டுங்க, மணத்து பார்ப்போம்.
கறி எலும்பு அப்படி கறியா இருக்கு.
கையை காட்டுங்க. ஆ, இறைச்சி வாசனை கம கமன்னு அடிக்க.
கறி கரையடிக்குதுப்பா.
கரையா இருக்கா?
இங்கே கரையடிக்குது மாதிரி கறி பொடியை போட்டு கட்டி வருவேன்.
ஆ, நீங்க சொல்றதே எனக்கு புரியல.
கரையடிக்குது. கறி இறைச்சி கறி, அந்த கறி கருப்பா இருக்கு. கத்த பொடியை போட்டு.
ஓ, கறி கருப்பா இருக்கா?
ஆ, அது திங்கலை, நாங்கள் வச்சு கூடு.
என்னன்னு தெரியல, மசாலா அதிகம் போட்டாங்களோ? அப்படியா? சரி சரி, நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு.
ஆ சரி பாட்டி, பரவா. ஏழையின் சிரிப்பில் என்ன பண்ணலாம்? இறைவனை காணலாம். இதோ பாருங்க, ஹேண்டிகேப் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. ஓ, கருப்பா இருக்குன்னு சொன்னது இதுவா? ஈரல். அது என்னது? ஈரலோ? ஈரலும் குடலும். ஓ, இததான் அந்த பாட்டி அம்மா கருப்பா இருக்கு கருப்பா இருக்குன்னு இருக்காங்க. ஈரலும் குடலுங்க, அததான் கறி கருப்பா இருக்கு கருப்பா இருக்குன்னு அந்த பாட்டி அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களோட காணிக்கை பணங்களை என்ன பண்ணுங்க, செலவு பண்ணுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் குடும்பத்தையும் என்ன பண்ணுவாங்க, ஆசீர்வதிப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் நான் என்ன பண்றேன், உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டா சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு.
இறைச்சி நல்லா இருந்தா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
ஈரல் நல்லா இருந்துச்சா?
ஆ.
குடலு பிரியாணி நல்லா இருந்துச்சா?
ஆ, நல்லா இருந்துச்சு. ஆ, அருமை.
பாயசம் இதெல்லாம்.
Bread halwa super.
Super. சரி, நன்றிண்ணா. வாங்க. தாத்தா சாப்பிட்டீங்களா? ஆ சரி.